சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. அவ்வளோ ட்விஸ்ட் இருந்துச்சு. வீசே வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ரகுராம் வந்து கேட்குறாங்க, வீட்டில் சண்டை சச்சரவுன்னு இல்லாத குடும்பமே பார்க்க முடியாதுப்பா. சண்டை வந்துடும். அந்த சண்டையை நாலு கணக்கில் வந்து கடத்தாமல் அன்றைக்கே வந்து முற்றுப்புள்ளி வச்சே ஆகணும். பேசிடணும் எப்படி இருந்தாலும். சரியா, யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து தான் போகணும். எந்த மனுஷன் தான் தப்பு பண்ணல. நம்ம தப்பு பண்ணிட்டோம் தப்பு பண்ணிட்டோம்னு நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறத விட உடனே பேசி மன்னிப்பு கேட்டுட்டா வேலை முடிஞ்சிருச்சு. தப்பு பண்ணிட்டோம்னு நினச்சி வருத்தப்படுற பார்வதியை என்னால் என்ன பண்ண முடியும்? நீயே யோசிச்சு சொல்லு. நான் வந்து வீட்டை விட்டு அனுப்ப முடியுமா? உங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து தான்ப்பா என்னால் வைக்க முடியும்னு ரகுராம் வந்து யதார்த்தமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சிவராமன் வந்து பேசுகிறாங்க, அண்ணா நீ சொல்லி எல்லா விஷயத்தையும் வந்து கேட்டு ஒரு விஷயம் கூட மீறினதே இல்லை. இந்த விஷயத்தில் நீ உன் முடிவை வந்து சொல்லியிருக்க. உனக்கு மரியாதை கொடுத்து நான் பேச வந்து முயற்சி பண்ணுறேன். ஆமாம்ப்பா, ஏதோ புத்தி கெட்டு இப்படி பண்ணிட்டா மன்னிச்சிருங்கிற மாதிரி ரமணி பாட்டி வந்து சொன்னோன்னே சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து கலைஞ்சு போகிறாங்க. அப்போன்னு பார்த்து மணிவண்ணன் எங்கே நீங்கள் போகிறீங்க? நீங்கள் இன்னமும் பத்மா மேலே கோவமாக இருக்கீங்க போல இருக்கே. ஆமாங்க, பார்வதி ஏதோ தப்பு பண்ணிட்டா சொன்னால் கேட்டுக்கக்கூடிய குணம் அது எனக்கு எல்லாமே தெரியும் நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும். ஆனால் பத்மா அப்படிப்பட்டவெல்லாம் கிடையாது. இந்த வீட்டில் பார்வதி மாட்டிக்கிட்டா பத்மா மாட்டலை, அவ்வளோதான். சரிங்க, நீங்கள் புத்திசாலி தான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. நீங்களும் மன்னிச்சிடலாமே. இவ அதுக்கு முன்னாடி ஒரு உத்தரவாதம் கொடுக்கணும். சீனு மாயா கல்யாணத்தில் இவளால் சின்னதாக ஒரு பிரச்சனை கூட வரக்கூடாது. இன்னொரு வாட்டி சாருமதி தான் மருமகளாக வரணும்னு யாராவது திட்டம் போடுறத நான் பார்த்தேன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன், பார்த்துக்கங்க. அந்த உத்தரவாதம் பத்மா கொடுத்தானா நான் வந்து பேச தயாராக இருக்கேன். சரிங்க, என்னால் என் பையன் கல்யாணத்தில் என்னங்க பிரச்சனை வரப்போகுது? பத்மா இப்படி பேசிட்டு கடைசியில் மாற்றி பேசி திட்டம் கிட்டம் போடுறதா தெரிஞ்சிச்சு, அப்புறம் பார்த்துக்க, அவ்வளோதான் அப்படின்னு சொன்னோன்னே சரிங்க பிரச்சனையை விடுங்க, எல்லாரும் ஒத்துமையாக எப்போதும் போல இருப்போம்னு சந்தோஷமாக சிரிச்ச முகமாக இருக்காங்க. தனம் மட்டும் தனித்தனியாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. கதிர் பேசின எல்லாத்தையும் வந்து யோசிச்சு பார்க்குறாங்க. கதிருக்கும் கார்த்திக்கும் அப்படி என்ன பிரச்சனை? கதிர் உண்மையை சொல்கிறானா இல்லை பொய் சொல்கிறானா? கதிர் எப்போதும் விளையாட்டுக்கு வந்து நான் தான் அவனோட ஹஸ்பண்டுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். அது எல்லாம் ஓகே தான். ஆனால் கதிருக்கு கார்த்தியை பற்றி ஏதோ ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கு. அது என்ன ஒன்றும் புரியலையே. கதிர் இப்படியெல்லாம் வந்து சேட்டெல்லாம் செஞ்சால் கூட அவன் இந்த மாதிரி விஷயத்தில் வந்து உண்மையை தான் சொல்கிறான்னு என்னால் புரிஞ்சிக்க முடியுது. யாரோ மற்றவங்க கார்த்திக் சாரை பற்றி தப்பாக சொல்லியிருக்காங்க, அதனால தான் கதிர் இப்படி யோசிச்சுட்டு இருக்காரு. நம்ம இதெல்லாம் எடுத்து புரிய வைப்போம் சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு குடு குடுன்னு வராங்க. கதிர்கிட்ட வந்து பேசலான்னு வரப்ப கதிர் யார்கிட்டயோ ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கிறப்ப ஃபோனை வந்து சட்டுன்னு வச்சிடுறாங்க. என்னம்மா என்ன பிரச்சனை? நான் லவ் பண்ணுறேன். அப்படியா? ச்சே, இது தெரியாமல் போச்சே.
போ, மனசில் இருக்கிற ஆசையெல்லாம் இப்போ சொல்லிட்டல்ல, எனக்கும் உன் மேலே காதல் அளவுக்கு அதிகமாக இருக்குது. நானும் என்னடா அது எல்லாரும் இந்த வீட்டில் ஜோடி ஜோடியாக சுற்றும் போது எனக்குன்னு ஒரு ஜோடி இல்லாமல் போயிடுச்சேன்னு நினச்சி வருத்தப்பட்டேங்கிற மாதிரி கதிர் வந்து காமெடி பண்ணுறாங்க. டேய் நான் உன்னை லவ் பண்ணலடா, நான் கார்த்திக் சாரை தான் லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏய் இது அரேஞ்ச் மேரேஜ்ன்னு தானே சொன்னாங்க. இல்லை, நான் என் விஷயத்த வந்து மாயா கிட்ட சொன்னேன். மாயா வந்து எப்படியோ இந்த கல்யாணத்தை அரேஞ்ச் மேரேஜாக வந்து மாற்றி கொடுத்துட்டா மாயாவும் சீனுவும். ஓ இது எல்லாம் அவங்களோட ஏற்பாடா, சரி சரி, நீ ஏதாவது வந்து இந்த கல்யாணத்தில் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதங்கிற மாதிரி சொன்னோன்னே, நிச்சயம் சொல்கிறேன், மாயா சீனும் எப்படி வந்து சேரணும்னு ஆசைப்பட்டனோ அதே மாதிரி தான் நீங்கள் ரெண்டு பேரும் பிரியணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்டா அப்படி பண்ணுற? ஏன்டா காமெடியாக சொல்கிறியா இல்லை உண்மையாக சொல்கிறியா? நான் காமெடியெல்லாம் சொல்லலை, என் ஃபேஸ் எக்ஸ்பிரஷன்லேயே உனக்கு தெரிய வேணாம் அப்படின்னு சொல்லும்போது ஏன்டா அப்படி போட்டு பாடாப்படுத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க நம்ம தனா. சும்மானரு, அவன் எங்கேயோ ஒரு இடத்துல வசமாக சென்னையில் ஒரு பொண்ணுக்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டான், இது எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்னடா இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க? உன் கல்யாணம் நல்ல விதமாக நடக்கணும்னா அது அவன் கையில் தான் இருக்குது. இதுக்கு பின்னாடி அவன் இருக்கான்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன்னு வச்சுக்கேன், இந்த கல்யாணம் யார் நினச்சாலும் நடக்காது. இந்த கதிர் இருக்கிறப்ப நிச்சயம் நடக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஒன்றை கொடுக்கணும்னு போகிறாங்க. தனம் நீ மட்டும் இந்த விஷயத்த வந்து கார்த்திகிட்ட சொல்லிகிட்டு இருக்காத, அதுக்கப்புறமேட்டுக்கு ஆதாரத்தை கலைக்கிறதுக்கு அவன் ஏதாவது பர்ஃபார்ம் பண்ணுவான் சரியா அப்படின்னு சொன்னோன்னே குடுகுடுன்னு வந்து கதிர் மாட்டுக்கும் போகிறாங்க. கார்த்திகிட்ட இந்த விஷயத்த முதல்ல சொல்லணும், அப்படி சொன்னால் மட்டும்தான் நம்ம கல்யாணத்தை நல்ல விதமாக நடத்த முடியும்னு சொல்லிட்டு தனா வந்து தப்பு கணக்கு போட்டுறாங்க. அந்த இடத்துல கார்த்திக் வந்து ஃபோன் அடிக்கிறப்ப வேற ஒரு கார்த்தி வந்து வராங்க, புது கார்த்தி, இவருக்கு பதில் இவருங்கிற மாதிரி போட்டுட்டு அப்படியே ஆரம்பிக்கிறாங்க. சொல்லுமா என்ன திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்க? இல்லைங்க, அந்த கதிர் இருக்கானே அவன் ஏதோ ஒன்று வில்லங்கம் பண்ணிக்கிட்டே இருக்கான். அவன் என்ன தெரியுமா சொன்னான், நீங்கள் சென்னையில் வந்து யார்கிட்டயோ வந்து பிரச்சனை பண்ணியிருக்கீங்க, அந்த விவகாரத்தினால வந்து இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டிடுவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அச்சச்சோ அப்படின்னு சொல்லும்போது நீ இந்த விஷயத்த நம்புறியா தானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல கார்த்தி. நான் உங்களை ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்புகிறேன், ஆனால் கதிர் வந்து எப்போதும் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் விளையாடுவான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவனோட ஃபேஸ் எக்ஸ்பிரஷன்லேயே அவன் என்ன நினைக்கிறான் ஏது நினைக்கிறான்னு தெரிஞ்சுப்பேன். அவன் உண்மையை தான் சொல்கிறான். ஆனால் இந்த விஷயத்தில் நான் எப்படி உங்களை நம்புறனோ, உங்களை பற்றி யாரோ எதுவோ தப்பாக பேசியிருக்காங்க கதிர்கிட்ட, அந்த விஷயம் உண்மைன்னு நம்புறான், மற்றபடி ஒன்றும் இல்லை, பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லும்போது நீ என்னை நம்புறல்ல அது வரைக்கும் எனக்கு சந்தோஷங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. புவனேஸ்வரியும் பசுபதியும் பின்னாடியே வந்து நிற்கிறாங்க. என்னடா மருமக தானே பேசுகிறா? ஆமாம். எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க புவனேஸ்வரியும் அவங்க அண்ணனும். எதுவும் இல்லை ஃபைன் தான் அப்படின்னு சொல்லும்போது கன்னத்திலேயே பலார் பலார்னு அடிக்கிறாங்க புவனேஸ்வரி. என்னத்தை அடிக்கிறீங்க, பின்ன உன்னை என்ன தூக்கி வச்சு கொஞ்சம் சொல்கிறியா, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க அந்த இடத்துல நம்ம புவனேஸ்வரி. என்ன உன்னை பற்றி இருக்கிற விஷயம் தனாக்கு தெரிஞ்சிருக்கு அப்படி தானே? ஆமாத்த, அந்த சென்னை விவகாரம் தான் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லும்போது மாட்டிக்காத மாட்டிக்காதன்னு சொன்னேன், இதே எப்படா தெரிஞ்சிருக்கு? அவங்க வீட்டில் கதிர்னு ஒருத்தன் இருக்கான்ல, அவன் சென்னையில் தான் இருந்திருக்கான் போல இருக்கு. இந்த மாதிரி விஷயம் நடக்கிறப்ப அவனும் கூட்டத்தில் ஒரு ஆளாக தான் நின்றுருக்கான்.
என்னை பற்றி இருக்கிற விவகாரம் எல்லாம் தெரிஞ்சிருக்கு. இப்போ என்னடா பண்ண போகிற தெரியலையே. கடைசி நேரத்தில் இது மாதிரி யாரா பிரச்சனையில் வந்து மாட்டிப்ப, நாளைக்கு தாண்டா வந்து பந்தக்கால் வந்து நடப்போகிறோம், அதுக்குள்ளே இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கியடா அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க பசுவதியும் புவனேஸ்வரியும். என்ன பண்ணுறது, நம்ம தான் சமாளிச்சாகணும், சமாளிப்போம் இந்த விஷயத்தையும். பந்தக்கால் நடுறதுக்காக வந்து எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல தனா வீட்டில் இருக்கிற எல்லாரும். அப்பன்னு பார்த்து என்ன மணிவண்ணன் யோசிச்சிட்டே இருக்கீங்கன்னு சொல்லி சிவராமன் வந்து கேட்குறாங்க. இந்த வீட்டில் கல்யாணம்னு வச்சாலே அது ட்விஸ்ட்டுக்கு மேலே ட்விஸ்ட்டாக இருக்குது. நம்மளே வந்து ஆச்சரியப்படுற அளவுக்கு ஏகப்பட்ட ட்விஸ்ட்லாம் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. அதை நம்மளும் வந்து மறக்கக்கூடாதுல்ல. ஆமாம் மச்சான், இப்போ என்ன இருக்குது? அதான் மாயா விஷயத்துலையும் சீன் விஷயத்துலையும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லைன்ட்டாங்க. கார்த்திக் தனாவோட கல்யாணத்தில் என்ன ட்விஸ்ட் வரப்போகுது? அப்படியெல்லாம் லேசு போகலன்னு வந்து நம்ம நினச்சிடக்கூடாது. கடைசி நேரத்தில் என்ன வேணாலும் ஆகலாம். இது ஒரு அதிசயமான வீடு இல்லையா? ஆமாம் ஆமாம், நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தாங்கிற மாதிரி சிவராமனும் மணிவண்ணனும் தந்திரமான முறையில் பேசிக்கிட்டு இருக்காங்க. கதிர் வந்து ஏதோ ஒரு கிரவுண்டுக்கு வந்து வராங்க. அது வந்து சென்னையில் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஏதோ திவ்யாங்கிற ஒரு பொண்ணுக்கிட்ட தான் வந்து ஏதோ பிரச்சனை பண்ணியிருக்காங்க கார்த்தி அந்த இடத்துல. அவங்க கூப்பிட்டு பேசி என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு தெரிஞ்சுக்கலாம் தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல கதிர். கதிர் வந்து அப்படியே நீங்கள் தான் வந்து திவ்யாவா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நீங்கள் தான் கதிரான்னு கேட்குறாங்க. ஆமாங்க, நான் தான் கதிர், நீங்கள் இவரை பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஃபோட்டோவில் கார்த்தி ஃபோட்டோவை காட்டி உடனே தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல. ஆமாங்க, இவரை வாழ்க்கையில் வந்து மறக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. கதிர் வந்து கேள்விப்பட்ட எல்லா விஷயமும் உண்மைங்கிற மாதிரி தான் தெரிஞ்சிருது அந்த இடத்துல. நிச்சயம் அந்த கல்யாணத்தை நடத்த விட மாட்டார். எனக்கு தெரிஞ்சு தனா கழுத்தில் நம்ம கதிர் தான் வந்து தாலி கட்டுவாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த ட்விஸ்ட் எப்படி வந்து கொண்டு போகிறாங்க.